சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தின் பின்னணியில் எண் 13, அதில் மறைந்திருக்கும் உண்மையை குறித்து இன்று நாம் அறிந்து கொள்ளலாம். நான் சென்ற உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் எண் 13 எப்போதும் எதிர்மறையாகவும் சந்தேகத்துடனும் பார்க்கப்படுகிறது. உண்மையில் 13 என்ற எண்ணின் பயத்தை வெளிப்படுத்த ட்ரிஸ்கைடெகாபோபியா என்ற வார்த்தை விரிவாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. வேதாகமத்தின் ஆசிரியரான தேவனுடைய ஆவியானவர் வேதாகமம் முழுவதிலும் பாவத்தையும் கலகத்தையும் பிரதிநிதிப்படுத்துவதற்கு இந்த 13 என்ற எண்ணை பயன்படுத்துவது எவ்வளவு குறிப்பிடத்தக்கது. சில உதாரணங்களை மேற்கோள் காட்டுகிறேன். ஆகாருக்கு பிறந்த ஆபிரகாமின் மகன் இஸ்மவேல் விருத்த சேதனம் செய்யப்பட்ட போது 13 வயதாக இருந்தான். மேலும் அவன் துஷ்ட மனுஷனாயிருப்பான், அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும் என்று தெளிவாக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. அரேபிய தேசங்களை நினைக்கும் போது இது எவ்வளவு உண்மையாக மாறியிருக்கிறது. யுதேயா தேசத்தின் 20 ராஜாக்களில் அத்தாலியாவை சேர்த்து 13 ராஜாக்கள் தேவ பயம் அற்றவர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? பாவமும் முரட்டாட்டமும் அவர்களை தேவனிடமிருந்து பிரித்து விட்டது. கிளெப்டோ, அதாவது திருடுதல் என்ற அர்த்தத்தில் உள்ள வார்த்தையானது புதிய ஏற்பாட்டில் 13 முறை காணப்படுகிறது. மேலும் எப்போதும் பாவத்தை குறிக்கும் புளித்த மாவுக்கான ஜூமே என்ற வார்த்தை புதிய ஏற்பாட்டில் 13 முறை காணப்படுகிறது. பின்வாங்குதல் மற்றும் மாயக்காரன் என்ற வார்த்தைகளும் பழைய ஏற்பாட்டில் 13 முறை காணப்படுகின்றன. வலு சர்ப்பம், சோதனைக்காரன், பேலியாள், பாம்பு மற்றும் கொலைக்காரன் என்றும் அழைக்கப்படும் சாத்தானின் பெயர்களின் எண் மதிப்பை கூட்டும் போது கிடைக்கும் எண்கள் 13 அல்லது அதன் மடங்காக, அதாவது மல்டிபிள்ஸாக உள்ளன. இந்த அதிர்ச்சியூட்டும் உண்மையை கண்ட பின்பும் இவற்றிற்கு பின் தேவ கரம் இருப்பதை ஒப்புக்கொள்ளாதவர்கள் இருக்க முடியுமா? 13 என்ற எண்ணை ஆராய்ந்து கொண்டிருக்கும் போது இதற்கு பின்னாலும் தேவ ஆவியின் ஆழமான தாக்கம் இருப்பதை நாம் உணர்கிறோம். மேலும் தேவ வார்த்தை உண்மையிலேயே பரிசுத்த ஆவியால் அருளப்பட்டிருக்கிறது என்பதற்கு இதுவே மிகவும் அற்புதமான சான்று. சில ஹோட்டல்களிலும் விமானங்களிலும் 13 என்ற எண் இல்லாததற்கு இதுவே காரணம் என்பதை குறித்து ஆச்சரியப்படுவதற்கில்லை. மனிதர்களுடைய இருதயங்களின் கடினத்தன்மையை அறிந்த தேவன் வேத வாக்கியங்களின் சத்தியங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் வழங்கப்பட இந்த அற்புதமான எண்களின் விளக்கவியலை மறைத்து வைத்திருக்கிறார். கிருபையின் நாளில் இயேசு தம்முடைய மணவாட்டியை வரவேற்க மேகமதில் வருவதற்கு முன் இவைகள் நமக்கு எச்சரிப்பின் சத்தமாக உள்ளன. நிறைவாக மக்கள் அதிகம் பயப்படும் மற்றொரு வார்த்தையையும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஃப்ரிகாட் ட்ரிஸ்கைடெகாபோபியா. அது 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இருப்பது நிமித்தம் வரும் பயம். நம் வாழ்வில் இயேசு இருக்கும் போது பிசாசையும் அதன் தந்திரங்களையும் கண்டு பயப்படுவது அர்த்தமற்றது. ஏனெனில் ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் கூறப்பட்டிருப்பதன் பிரகாரம் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.